வணக்கம். இது வடலியின் இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் ரேகா சுஜேந்திரன். முதலில் தலைப்பு செய்திகள்.
பாகிஸ்தானுக்கும் இலங்கைக்கும் இடையிலான சுதந்திர வர்த்தக ஒப்பந்தத்தை புதுப்பிப்பது தொடர்பில் இருதரப்பு பேச்சுவார்த்தை. நீண்ட காலமாக சிறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தி வடக்கில் கையெழுத்து போராட்டம். இலங்கை பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவின் பொதுமக்கள் ஆலோசனை கேட்கும் கூட்டம் யாழ்ப்பாணத்தில். இஸ்ரேலில் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டு சம்பவத்தில் மூவர் உயிரிழப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள். பாகிஸ்தானுக்கும் இலங்கைக்கும் இடையிலான சுதந்திர வர்த்தக ஒப்பந்தத்தை புதுப்பிப்பது தொடர்பில் இருதரப்பு பேச்சுவார்த்தைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தானில் உள்ள பௌத்த மரபுரிமை ஸ்தலங்களை இலங்கையின் பௌத்த பீடங்களுக்கு வழங்குதல், போதைப்பொருள் கடத்தலை காரணமாக கொண்டு பாகிஸ்தானியர்களுக்கு விதிக்கப்பட்டுள்ள விசா கட்டுப்பாடுகளை தளர்த்துதல் உள்ளிட்ட விடயங்கள் குறித்தும் அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது.
இலங்கைக்கான பாகிஸ்தான் உயர்ஸ்தானிகர் மேஜர் ஜெனரல் பாஹிம் அலீஸ் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத்தை சந்தித்து கலந்துரையாடிய போதே மேற்குறிப்பிட்ட விடயங்கள் தொடர்பில் அவதானம் செலுத்தப்பட்டன. குறிப்பாக வாகன உதிரி பாகங்கள் ஏற்றுமதி உட்பட நவீன உற்பத்திகளை ஏற்றுமதி செய்து இருதரப்புக்கும் நன்மைகள் ஏற்படும் வகையில் சுதந்திர வர்த்தக ஒப்பந்தத்தை புதுப்பிக்க வேண்டும் என்பது பாகிஸ்தானின் கோரிக்கையாக உள்ளது. அதேபோன்று பாகிஸ்தானியர்களுக்கு இலங்கையில் வர்த்தக நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்கு தடையாக விசா விதிமுறைகள் உள்ளன. குறிப்பாக உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பின்னர் இந்த நிலைமை கடினமாக்கப்பட்டுள்ளதுடன் போதைப்பொருள் கடத்தல்கள் பாகிஸ்தான் ஊடாகவே முன்னெடுக்கப்படுவதாகவும் கூறப்பட்டு இலங்கையில் விசா முறைகள் கடினமாக்கப்பட்டுள்ளன.
நீண்ட காலமாக சிறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தி வடக்கில் கையெழுத்து போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் இன்றைய தினம் யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்திற்கு முன்பாகவும் இந்த கையெழுத்து போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
போராளிகள் நலன்புரி சங்கத்தின் ஏற்பாட்டில் குறித்த கையெழுத்து போராட்டம் இடம்பெற்றுள்ளது. பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு நீண்ட காலமாக தடுத்து வைக்கப்பட்டுள்ள தமிழ் அரசியல் கைதிகளையும் புனர்வாழ்வு அளிக்கப்பட்டு சமூகமயப்படுத்தப்பட்ட பின்னர் நீதிமன்றத்தினால் விடுதலை செய்யப்பட்ட பின்பு மீண்டும் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ள போராளிகளையும் புதிய அரசாங்கம் விடுவிக்க வேண்டும் என வலியுறுத்தி குறித்த கையெழுத்து போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதில் மத தலைவர்கள், யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் பிரதிநிதிகள், பல்கலைக்கழக மாணவர்கள் என கையெழுத்திட்டனர்.
இலங்கை பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவின் பொதுமக்கள் ஆலோசனை கேட்கும் கூட்டம் யாழ்ப்பாணத்தில் இன்று நடைபெற்றது. ஆணைக்குழுவின் மின்சார கட்டண திருத்த முன்மொழிவு தொடர்பாக வடக்கு மாகாண பொதுமக்களின் ஆலோசனை கேட்கும் கூட்டம் இன்று காலை யாழ் மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்றது.
பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவின் தலைவர், இலங்கை மின்சார சபையின் நிறைவேற்று பணிப்பாளர், உதவி நிர்வாக பணிப்பாளர் மற்றும் துறைசார் அதிகாரிகள் பிரசன்னத்துடன் நடைபெற்ற குறித்த பொது மக்கள் ஆலோசனை குழு கேட்கும் கூட்டத்தில் பொது அமைப்பின் பிரதிநிதிகள், துறைசார் வல்லுநர்கள், அரசு சார்பற்ற நிறுவனங்களின் பிரதிநிதிகள், பொதுமக்கள் என வடமாகாணத்தில் இருந்து வந்த பலரும் தமது கருத்துக்களை முன்வைத்திருந்தனர். இதே நேரம் மின்சார கூட்டமைப்பின் இலங்கை பொது பயன்பாடு ஆணைக்குழுவினால் நாடு முழுவதும் உள்ள மாவட்ட செயலகங்களில் குறித்த பொது ஆலோசனை கேட்கும் கூட்டம் நடத்தப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
கிளிநொச்சியில் எலிக்காய்ச்சல் நோய் காரணி என சந்தேகிக்கப்படும் இருவர் உயிரிழந்துள்ளதாக கிளிநொச்சி பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் டி வினோதன் தெரிவித்துள்ளார். இன்றைய தினம் கிளிநொச்சியில் நடாத்திய ஊடக சந்திப்பிலேயே குறித்த விடயத்தை அவர் தெரிவித்தார்.
கிளிநொச்சியின் முழங்காவில் மற்றும் கண்டாவளை பகுதிகளில் குறித்த இருவரும் உயிரிழந்துள்ளனர். எலிக்காய்ச்சல் நோய் காரணி பாக்டீரியாவாக இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுவதாகவும் அவர் தெரிவித்தார். எனவே மக்கள் காய்ச்சல் ஏற்பட்டால் மற்றும் தசை நோ, கண் சிவத்தல், சுவாச பிரச்சினைகள் போன்றவை காணப்பட்டாலும் உடனடியாக வைத்திய பரிசோதனை செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டுள்ளார். இதைவிட தற்போதைய பனியுடனான காலநிலையில் சளி அதிகரித்து நிமோனியா போன்ற காய்ச்சலும் ஏற்பட வாய்ப்புண்டு. அதனை விட மழையுடனான காலநிலையை தொடர்ந்து டெங்கு நோய் தாக்கமும் அதிகரித்துள்ளது. இதிலும் மக்கள் அவதானமாக இருக்க வேண்டும் என அவர் தெரிவித்தார்.
அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தி போராளிகள் நலன்புரி சங்கத்தால் முன்னெடுக்கப்படும் கையெழுத்து போராட்டம் இன்று யாழ்ப்பாணம் மடத்தடி பகுதியில் முன்னெடுக்கப்பட்டது. வடமாகாணத்தில் வவுனியா, மன்னார், முல்லைத்தீவு, கிளிநொச்சி உள்ளிட்ட இடங்களில் இப்போராட்டம் முன்னெடுக்கப்பட்ட நிலையில் இன்று 7வது நாளாக யாழ் மாவட்டத்தில் ஆரம்பித்து வைக்கப்பட்டது.
இந்த கையெழுத்து போராட்டத்தில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், அகில இலங்கை இந்து மாமன்றத்தின் உபத்தலைவர் கலாநிதி ஆறு திருமுருகன், யாழ் மறைமாவட்ட குருமுதல்வர் ஜெபரட்னம் அடிகளார், யாழ் பல்கலைக்கழக கலைத்துறை பீடாதிபதி எஸ் ரகுராம், தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் போர்ட் ஐங்கரநேசன், யாழ் மாநகர சபையின் முன்னாள் மேயர் சட்டத்தரணியும் விஸ்வலிங்கம் மணிவண்ணன், குரலற்றவர்களின் குரல் அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் முருகையா கோமகன், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளர் செல்வராஜா கயேந்திரன் உள்ளிட்ட அரசியல் பிரமுகர்கள், மத தலைவர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
கிளிநொச்சி மாவட்டத்தில் இம்முறை 70,000த்திற்கும் மேற்பட்ட ஏக்கர் நிலப்பரப்பில் நெற்செய்கை மேற்கொள்ளப்பட்ட நிலையில் வெள்ள அனர்த்தத்தினால் வயல் நிலங்கள் பாதிக்கப்பட்டிருந்தன. தற்போது கபில நிற தத்தி மற்றும் மடிச்சுக்கட்டி நோய் தாக்கம் அதிகரித்துள்ள நிலையில் நெல் பூரணமாக முதிர்வடையாத நிலையிலும் அறுவடை செய்ய ஆரம்பித்துள்ளனர்.
எஞ்சியிருக்கின்ற நெல்லையாவது காப்பாற்றும் நோக்குடன் தாம் அறுவடை செய்ய ஆரம்பித்துள்ளதாக விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். கடந்த போகங்களிலும் நோய் தாக்கம் காரணமாக விளைச்சல் குறைவடைந்த நிலையில் இம்முறையும் தாம் பெரும் நஷ்டத்தை எதிர்நோக்கியுள்ளதாக விவசாயிகள் கவலை தெரிவித்துள்ளனர். கடந்த கால போகத்திலும் ஒரு ஏக்கருக்கு 5 தொடக்கம் 8 மூடைகளை அறுவடை செய்ய முடிந்ததாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர்.
வெள்ளவாய கல்வி வலயத்தில் உள்ள தெபராரா கனிஷ்ட பாடசாலை மாணவர்களுக்கு மதிய உணவாக சோறு மற்றும் கறிக்கு பதிலாக கோதுமை மாவு ரொட்டியும் பேரிச்சம்பழமும் வழங்கப்பட்டது. இதுகுறித்து பெற்றோர்கள் வினவிய போது அரிசி தட்டுப்பாடு காரணமாக ரொட்டி வழங்கியதாக ஒப்பந்தம் மேற்கொண்ட பெண் தெரிவித்தார்.
1 முதல் 11ஆம் வகுப்பு வரையுள்ள குறித்த கனிஷ்ட பாடசாலையில் பலம் 121 மாணவர்கள் பயில்கின்றனர். ஒப்பந்தக்காரர் சோறு மற்றும் காய்கறிகள், இறைச்சி, மீன் அல்லது முட்டை மற்றும் பழங்கள் உள்ளிட்ட சீரான உணவுகளை வழங்கியிருக்க வேண்டும். எனினும் அவர் கடந்த வெள்ளிக்கிழமை ரொட்டி மற்றும் பேரிச்சம்பழங்களை வழங்கியுள்ளமையினால் பெற்றோர் கவலைக்கு உள்ளாகியுள்ளனர். பெற்றோரிடமிருந்து கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகளின் பேரில் பாடசாலைக்கு சென்று சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்டதாகவும் தனக்கு அரிசி வழங்கும் ஆலை மூடப்பட்டுள்ளதாகவும் அரிசி தட்டுப்பாடு காரணமாக மதிய உணவுக்கு ரொட்டி மற்றும் பேரிச்சம்பழம் வழங்கியதாகவும் ஒப்பந்தக்காரர்கள் விளக்கமளித்ததாகவும் வெள்ளவாய வலய கல்வி பணிப்பாளர் சுசில் விஜயதிலக தெரிவித்தார். மேலதிக விசாரணைகளின் பின்னர் ஒப்பந்தக்காரர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்தார்.
புதிய கடவு சீட்டுகளை பெற்றுக்கொள்வதற்கான உத்தரவை அரசாங்கம் இதுவரை வழங்காத நிலையில் கடவு சீட்டு தட்டுப்பாடு தொடருமானால் இலங்கையர்கள் பணி நிமித்தம் நாட்டை விட்டு வெளியேறுவதில் சிக்கல்கள் ஏற்படலாம் என வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் எச்சரித்துள்ளது.
எதிர்வரும் வாரங்களில் நடைபெறவுள்ள கொரிய மொழி தேர்ச்சிக்கு பரீட்சைக்கு தோற்றவுள்ள இலங்கையர்களிடமிருந்து அதிகளவான கடவுச்சீட்டுக்கணக்கான விண்ணப்பங்கள் குவியும் எனவும் கொரிய மொழி தேர்ச்சி பரீட்சையில் தோற்றுவதற்கு கடவுச்சீட்டு இலக்கத்தை வழங்குவது கட்டாயம் எனவும் தகவல் அறிந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்திற்கு அடுத்த சில வாரங்களில் சுமார் 30,000 கடவுச்சீட்டு விண்ணப்பங்கள் கிடைக்கப்பெறும் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் அந்த வட்டாரங்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். வேலைக்காக வெளிநாடு செல்ல விரும்பும் இலங்கையர்கள் கடவுச்சீட்டு பெறுவதில் தொடர்ந்தும் சிக்கல் நிலை ஏற்படுமானால் இலங்கைக்கு கிடைக்கும் வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் வேறு நாடுகளுக்கு திருப்பி விடப்படும் அபாயம் இருப்பதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன.
தொடர்வன வெளிநாட்டுச் செய்திகள். இஸ்ரேலில் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் மூவர் கொல்லப்பட்டுள்ளதுடன் 6 பேர் காயமடைந்துள்ளனர். பேருந்து ஒன்றின் மீது நபரொருவர் துப்பாக்கி பிரயோகத்தினை மேற்கொண்டார் என இஸ்ரேலிய மருத்துவத்துறையைச் சேர்ந்தவர்கள் தெரிவித்துள்ளனர்.
ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையை கடந்து செல்லும் முக்கிய கிழக்கு மேற்கு வீதிகளில் அமைந்துள்ள பண்டூர் என்ற பலஸ்தீன கிராமத்திலேயே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. 60 வயது மதிக்கத்தக்க 2 பெண்கள் படுகாயம் அடைந்துள்ளனர். உயிருக்காக போராடுகின்றனர் என டைம்ஸ் தெரிவித்துள்ளது. பொதுமக்கள் பயணித்துக் கொண்டிருந்த பேருந்தை இலக்கு வைத்தே துப்பாக்கி பிரயோகம் இடம்பெற்றதாக இஸ்ரேலிய இராணுவம் தெரிவித்துள்ளது.
சீனாவில் வேகமாக பரவி வரும் HMPV virus இந்தியாவில் இருவருக்கும் பரவியுள்ளதாக அந்நாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. சீனாவில் கடந்த 2019ஆம் ஆண்டு இறுதியில் உருவான கொரோனா வைரஸ் உலகம் முழுவதும் பரவி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.
இந்த நிலையில் தற்போது சீனாவில் புதிய வைரஸ் ஒன்று பரவி வருகின்றது. HMPV என அழைக்கப்படும் இந்த வைரஸால் பலர் பாதிக்கப்பட்டுள்ளனர். கொரோனாவை போன்ற இந்த வைரஸால் காய்ச்சல், இருமல், சளி, தொண்டை வலி உள்ளிட்ட பாதிப்புகள் ஏற்படுகின்றன. சீனாவின் வடக்கு மாகாணங்களில் வைரஸ் பாதிப்பு அதிகமாக உள்ளது. இதில் சிறுவர்கள் அதிகளவில் பாதிக்கப்பட்டுள்ளனர். வைரஸ் பாதிப்பு காரணமாக வைத்தியசாலைகளில் கூட்டம் நிரம்பி வழிகின்றது. பலருக்கு சுவாச பிரச்சினை ஏற்பட்டிருக்கின்றது. இது குளிர்காலத்தில் சகஜம்தான் என கூறும் அரசு மக்கள் மத்தியில் பீதியும் நிலவுகின்றது. சீனாவில் வைரஸ் பரவலால் மற்ற நாடுகளுக்கும் எச்சரிக்கையாக உள்ளன. இந்தியாவில் உள்ள கேரளா, ஆந்திரா உள்ளிட்ட மாகாணங்களில் அரசு தீவிர கண்காணிப்புடன் இருந்து வருகின்றது. இந்த நிலையில் இந்தியாவின் முதல் மனித மெட்ரோப்னி வைரஸ் தொற்று பாதிப்பு கர்நாடகாவில் கண்டறியப்பட்டுள்ளது. பெங்களூரை சேர்ந்த 8 மாத குழந்தைக்கு HMPV தொற்று பாதிப்பு இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. குழந்தை எங்கும் அழைத்து செல்லப்பட்ட போதிலும் வைரஸ் பாதிப்பு எப்படி ஏற்பட்டது என்ற குழப்பம் ஏற்பட்டுள்ளது. HMPV virus பாதிப்பை உறுதி செய்த தனியார் மருத்துவமனை அறிக்கையை கர்நாடக மாநில சுகாதாரத்துறையும் உறுதி செய்துள்ளது.
தொடர்வது விளையாட்டுச் செய்தி. இந்திய அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரை வென்ற ஆஸ்திரேலிய அணி 2025 டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டிக்கு முன்னேறியிருக்கின்றது. இதன் மூலம் இந்திய அணியின் நீண்ட கால சாதனை ஒன்றை ஆஸ்திரேலியா முறியடித்துள்ளது. அதிக முறை சர்வதேச கிரிக்கெட் கவுன்சில் நடாத்தும் கிரிக்கெட் தொடர்களின் இறுதிப் போட்டிக்கு முன்னேறிய அணி என்ற இமாலய சாதனையை ஆஸ்திரேலியா பெற்றுள்ளது.
இதற்கு முன் இந்தியா 13 முறை ICC இறுதிப் போட்டிக்கு முன்னேறியிருந்தது. இதற்கு முன் ஆஸ்திரேலியாவும் 13 முறை ICC போட்டிகளுக்கு முன்னேறியிருந்தது. தற்போது 2025 உலக டெஸ்ட் சாம்பியன் இறுதிப் போட்டிக்கு ஆஸ்திரேலியா முன்னேறியதன் மூலம் இந்தியாவை முந்தி அதிக முறை ICC இறுதிப் போட்டிகளுக்கு முன்னேறிய அணி என்ற சாதனையை செய்திருக்கின்றது. தற்போது குறித்து தகவல் வெளியாகியுள்ளது. ஆஸ்திரேலியா 2 T20 உலக கிண்ணம் மற்றும் 2 சாம்பியன் இறுதிப் போட்டிகளுக்கு முன்னேறியுள்ளது. ஆஸ்திரேலிய அணி ஒருநாள் போட்டி உலக கோப்பை தொடர்களுக்கு 8 முறை முன்னேறியுள்ளது. அத்துடன் 2 உலக டெஸ்ட் சாம்பியன் இறுதிப் போட்டிகளும் முன்னேறியுள்ளது. இதுவரை 13 முறை இந்த அணி ICC இறுதிப் போட்டிகளில் ஆடியிருக்கும் நிலையில் அதில் 10 முறை கிண்ணத்தை வென்றிருக்கின்றது. தற்போது 14வது முறையாக 2025 உலக டெஸ்ட் சாம்பியன் இறுதிப் போட்டிக்கு முன்னேறியிருக்கின்றது. அதிலும் வெற்றி பெறுமா என்ற எதிர்பார்ப்பும் எழுந்துள்ளது. இந்தியாவை பொறுத்தவரை 4 முறை ஒருநாள் போட்டி உலக கிண்ண இறுதிப் போட்டிகளுக்கு முன்னேறியுள்ளது. 3 முறை T20 உலக இறுதிப் போட்டிகளுக்கு முன்னேறியிருந்தது. 2 முறை உலக டெஸ்ட் சாம்பியன் இறுதிப் போட்டிக்கும் 4 முறை சாம்பியன் டிராபிக் இறுதிப் போட்டிக்கும் இந்திய அணி முன்னேறியிருந்தது. இந்த 13 வாய்ப்புகளில் இந்திய அணி 2 T20 உலக கிண்ணங்களையும் 2 ஒருநாள் போட்டி உலக கிண்ணங்களையும் ஒரு சாம்பியன் டிராபி கிண்ணத்தையும் மட்டுமே வென்றுள்ளது.
இத்துடன் வடலியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Vadali Media இணையதளத்தினூடாக இணைந்து கொள்ளுங்கள். வணக்கம்.